நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்க போகிற மாடுகள் hf கிராஸில் இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடுகளுமே மிக குறைந்த விலையில விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டுமே தலையீத்து கிடாரிகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. மிக குறைந்த விலையில தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இரண்டு மாடுகளோட தகவல் முழுமையாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ரெண்டுமே நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்லா தரமான மாடுகளாக இருக்குதுங்க. ரெண்டுமே தலையீத்து கிடாரிகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம முதலாவது பார்க்கக்கூடிய இந்த மாடு வந்து தலையீத்து கிடாரி, நான்கு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. கண்ணு போட்டு பத்து நாட்கள் ஆகுது. என்ன கண்ணுனா காளை கண்ணு ஈன்றிருக்கு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. ரெட்டி கறவையில் இருக்குது. கலரு பாருங்க, கண்ணு கலர் நல்லா சூப்பரான கலரு, நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுங்க. போனோன்னு கறவை எதிர்பார்க்கலாம். தற்போதைய கறவை எவ்வளோ கறந்துட்டு இருக்குன்னா ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய கிடாரி மாடு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். சேலம் மாவட்டம் கூட்டத்துப்பட்டி என்ற பகுதியில் அங்கே விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படி தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. மடி செட்டு பாருங்க, நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. நல்லா ஆம மடி செட்டுக்கு நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது பாருங்க, ஜம்முன்னு இருக்குது. கறவை திறனை பொறுத்தவரை உங்கள் பாவனையை பொறுத்தவரை இப்போதைக்கு ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து லிட்டர் வரையும் மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. உங்கள் பாவனை முறை சரியாக இருந்துச்சுன்னா தாராளமாக ரெண்டு வேலையும் சேர்த்து பத்துலேருந்து ஒரு பன்னிரெண்டு லிட்டரும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படி தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நல்ல பெருவட்டான மாடாக இருக்குது. வீடியோவில் பார்க்குறதோட நேரில் நல்லா பார்த்தீங்கன்னா மாடு கன்று நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. இந்த மாட்டோட சுழியை பொறுத்தவரையும் நெத்தி சுழியாகட்டும் முதுகு சுழியாகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது. தவறான சுழியெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு தாங்க வீடியோவே நல்லா தெளிவாக எடுத்து காட்டியிருக்காங்க. நாலு காம்பு சுத்தங்க, நாலு காம்பு நல்ல நட்சத்திர வடிவில் எல்லா காம்புலையும் பால் வருது. வீடியோலாம் நல்லா கறந்தே காட்டியிருக்காங்க. கறக்க பிடிக்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மடிக்கூச்சல் இல்லாத மாடு அப்படின்னு தாங்க மென்ஷன் பண்ணுறாங்க. நீங்கள் வீடியோ நல்லா பாருங்கள். ஒவ்வொரு காம்பும் நல்லா சீராக இடைவெளி நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. தலையீத்து கிடாரி நான்கு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எட்டும் பத்தும் எட்டு லிட்டர், அது எட்டுலேருந்து ஒரு பத்து லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. இதனுடைய விற்பனை விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ்க்காங்க, விலை அனுசரிப்புன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த மாடு தலையீத்து கிடாரி நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. கருப்பு வெள்ளையில் அருமையான கிடாரி, ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்து நாட்கள் ஆகும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நல்லா சூப்பரான குவாலிட்டி இருக்குது. இந்த மாடும் நல்லா ஆமமடி அமைப்பு கொண்ட மாடு, நல்லா கருங்காம்பில் நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா சைனிங்காக இருக்கக்கூடிய மாடுங்க. சேலம் மாவட்டம் கூட்டத்துப்பட்டி அந்த பகுதியெல்லாம் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொன்னாலும் அனுசரிப்பு உண்டு. நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க கிடாரிங்க ரெண்டு கிடாரியுமே வாங்குனீங்களா இன்னும் ஒரு ஐந்தாறு ஈத்து வச்சு வளர்த்துக்கலாம். ரெண்டு கிடாரியுமே நல்லா அருமையான கிடாரிகளாக இருக்குது. அதனால நல்ல ஒரு பிற்காலத்தில் நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கக்கூடிய கிடாரிகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாமா. ரெண்டு மாடோட விலையுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்தோட இந்த மாட்டோட சுழியை பொறுத்தவரையிலும் நெத்து சுழியாகட்டும் முதுகு சுழியாட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது. அதாவது தவறான சுழியெல்லாம் எதுவும் இல்லை. ரெண்டு மாட்டுக்குமே தவறான சுழியெல்லாம் எதுவுமே இல்லை. சேலம் மாவட்டம் கூட்டத்துப்பட்டிங்கிற பகுதியில் தான் இருக்குது. நல்ல குவாலிட்டியான மாடாக இருக்குது. ரெண்டாயிரத்துல மாடு இன்னும் உடஞ்சி கொடுத்து நல்லா பெருவட்டான மாடாக மாறும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. காம்போலம்லாம் பாருங்கள், இந்த மாட்டுக்கு மடி கூச்சமே இல்லை. நல்லா வீடியோ நல்லா தெளிவாக எடுத்திருக்காங்க. மடி கூச்சம் இல்லாத மாடு. மடி லூஸ் இருக்குதுங்க. இப்போ அதே மாதிரி நரம்படி நல்லா பயங்கரமாக இருக்குது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல. பை லூஸ் இருக்கிறதுக்கு இன்னும் பத்து பாஞ்சு நாள் டைம் இருக்கனால இன்னும் டைம் இருக்கனால நல்லா மொழிச்சுன்னா மாடு நல்லா கிடா நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தேவைப்படுற நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க.